ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியரில் ஒருவர் எனக்கு பெருமானாருக்கு அருந்துவதற்காக பால் போன்ற உணவை ஒரு கண்ணாடி தம்ளரிலே வைத்து கொடுத்து விட்டார்கள். நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பக்கத்தில் வந்தேன் அவர்களுக்கு கொடுப்பதற்காக. என்னுடைய கை தவறி அந்த பாத்திரம் கீழே விழுந்து உடைந்து விட்டது. அப்போ அது குறித்து நான் கொஞ்சம் வருத்தம் அடைந்த பொழுது, அது குறித்து என்னுடைய கவலையை நான் வெளிப்படுத்திய பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனசே, நீ அப்படியே அதை விட்டு விடு, நீ என்ன செய்வாய்? அல்லாஹ்வுடைய கலாக்கதரில் இறைவனுடைய நாட்டப்படி தான் அது உடைந்திருக்கிறது, அது உன்னுடைய பிழை அல்ல, உடைய வேண்டும் என்பது இறைவனுடைய ஏற்பாடு என்று சொல்லி என்னை கொஞ்சம் சாந்தப்படுத்தினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சமாதானப்படுத்தினார்களே ஒழிய என் வேலையிலே ஏற்பட்ட அந்த குறைக்காக என்னை ஒருபொழுதும் அவர்கள் அந்த தருணத்திலும் கூட அவர்கள் கடிந்து கொள்ளவே இல்லை. இது ஒரு சாதாரண செய்தியாக நாம் கடந்துவிட முடியாது. காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஊழியன் ஒரு மேனேஜர் இடத்துல ஒரு 5 நாள் திட்டு வாங்காம தன்னுடைய வேலையை சரியாக செய்தான் என்கிற எந்த ஒரு